Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 11, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நான்காம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல அடுத்த 36 மணி நேரத்தில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. கடந்த 2-3 நாட்களாகவே டிசம்பர் 11, 12 ஆகிய தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் குறித்து தொடர்ந்து பதிவு செய்து வந்தோம். தற்போதைய சூழல்ல இந்த மழைப்பொழிவின் தீவிரம் எவ்வாறு இருக்கும், என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைய தினம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தொடர்ந்து மேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் நோக்கி நகர்ந்திருக்கு. இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைய தினம் டெல்டா கடற்கரை நோக்கி நகர்ந்து மேலும் தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அடுத்த 36 மணி நேரத்தில் அதீத கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த குறிப்பாக இன்று இரவு 7 மணி முதல் நாளை இரவு 7 மணிக்கு இடைப்பட்ட 24 மணி நேரத்தில் தொடர் கனமழைக்கும் குறுகிய நேரத்துல தீவிர மழைக்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல இன்று பகல் நேரத்துல படிப்படியாக மழை தொடங்கும். விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். தற்போதே நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை தொடங்கி இருக்கு. இதன் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும், அவ்வப்போது கனமழையாக இருக்கும். இன்று மாலை முதல் தீவிரத்தன்மை படிப்படியாக அதிகரித்து இன்று இரவு 7 மணி முதல் நாளை இரவு 7 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும். கடலோர டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று இரவு 7 மணி முதல் நாளை இரவு 7 மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமா டெல்டா மாவட்ட மக்கள் இன்றும் நாளையும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. தேவையின்றி இன்று மாலை முதல் நாளை இந்த மழைப்பொழிவு முடியும் வரைக்கும் தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. அவசியம் இல்லாமல் வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்கள்லையும் விவசாயிகள் தண்ணீரை முழுமையாக இன்று முற்பகல் 10-11 மணிக்குள்ளாகவே வடிய வைத்து விடுவது நல்லது. இந்த மழைப்பொழிவு டிசம்பர் 13ஆம் தேதி இரவு வரைக்குமே நீடிக்கும். இந்த அதீத கனமழை விலகிய பிறகு நீங்க மீண்டும் வந்து தண்ணீர் கட்டுவதென்றால் கட்டிக்கொள்ளலாம். தற்போதைய நிலையில முழுமையாக தண்ணீரை வடிய வைத்துவிட்டு வடிகால்களை சரி செய்து மழைப்பொழிவு குறுகிய நேரத்துல பதிவானால் தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திவிட்டு இன்று முற்பகலுக்குள்ள அந்த வேலையை முடித்து விடுவது நல்லது. மற்றபடி பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் சற்று மீண்டும் திரும்பி வரும்போது மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தேவையான குடைகள், ரெயின்கோட் போன்றவற்றை எடுத்து செல்வது நல்லது. இன்றைய தினம் மதிப்புக்குரிய மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் முன்னெச்சரிக்கையாகவே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்கது. பிற மாவட்டங்கள்லையும் இதே போன்று விடுமுறை அறிவிப்பது நல்லது. ஏனென்றால் இன்று பிற்பகல் நேரத்துல மழையின் தீவிரம் அதிகரிக்கும் என்பதனால நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் திரும்பி வரும்போது மழை இடையூறு அப்படிங்கிறது இருக்கும். அதன் காரணமா அறிவிப்பது நல்லது. அது மாவட்ட ஆட்சியர்கள் அது குறித்தான அறிவிப்புகளை வெளியிடுவார்கள் என்று நம்புகிறேன். மக்களை பொறுத்த வரைக்கும் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விவசாயிகள் தண்ணீரை வடிய வைத்து விட வேண்டும். இது இயல்பாகவே நம்ம நிறைய நிறைய எச்சரிக்கைகள் வந்திருக்கு. மழை பெரிதாக வரல அப்படிங்கிறது தான் டெல்டா மாவட்ட மக்களின் மனநிலையா இருக்கும். தற்போது வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்படலை இந்திய வானிலை மையத்திலிருந்து. ஆனால் மழையின் தீவிரம் சற்று அதிகமாக இருக்கும். அதன் காரணமா சற்று எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருங்க. இன்றைய தினம் அவர்கள் ரெட் அலர்ட் கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா வடகடலோர மாவட்டங்கள், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கலாம். இன்றைய தினம் டிசம்பர் 11ஆம் தேதி மழை தொடங்கி டிசம்பர் 13ஆம் தேதி இரவு வரைக்கும் மழைப்பொழிவு நீடிக்கும். விட்டு விட்டு தான் மழை பதிவாகும். அதே போல பரவலா கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். ஃபெஞ்சல் புயல்ல பெரிதாக பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி போன்ற பகுதிகளில் சிறிய மழையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதன் காரணமா சற்றே எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருப்பது நல்லது. குறிப்பாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி பகுதிகளிலையும் இந்த சலனத்திலிருந்து கனமழை பரவலாகவும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. இதை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல நாளை முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் நாளை காலை முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் இன்று இரவு நாளை பகல் நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல டிசம்பர் 12ஆம் தேதி இரவு 13ஆம் தேதி பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகும். இப்படி ஒட்டுமொத்தமாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், அதன் பிறகு அதனை தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் பரவலாக மழையை கொடுக்க இருக்கு தற்போதைய இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இது அருகில் வந்து தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று ஒரே இடத்தில் நிலை கொண்டு மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதனால அடுத்த 38 36 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்ட மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது புயல் இல்லை, இது ஒரு தாழ்வு மண்டலம், மழை தரும் நிகழ்வு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சிட்டு அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. ஒட்டுமொத்தமா இந்த சலனத்தின் நகர்வு அப்படிங்கிறது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். இன்று மழைப்பொழிவு தொடங்கிய பிறகு நிகழ்நேர அறிக்கைகள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை வழங்கப்படும். அதாவது டெல்டா மாவட்டங்கள்ல மழையின் நிலவரம் என்ன, இது எந்தெந்த மாவட்டங்கள் நோக்கி நகரும் என்பதெல்லாம். தற்போதைய சூழல்ல மக்கள் அச்சப்படாமல் ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகளை எடுப்பது நல்லது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று முதல் 3 நாட்களுக்கு பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த 36 மணி நேரத்தில் பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் பல இடங்கள்ல அதீத கனமழையும் பதிவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் 11ஆம் தேதி இரவு 7 மணி முதல் டிசம்பர் 12ஆம் தேதி இரவு 7 மணிக்கு இடைப்பட்ட 24 மணி நேரத்தில் குறுகிய காலத்துல தீவிர மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி விட்டு விட்டு கனமழையாக பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு. உள் மாவட்டங்கள்ல நாளைய தினம் முதல் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். தரைக்காற்றின் வேகம் அசாதாரணமாக இருக்கும். அவ்வப்போது 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்று இரவு முதல் டெல்டா மாவட்டங்கள்ல தரைக்காற்றுடன் கூடிய கனமழையாக மழைப்பொழிவின் தீவிரம் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக அச்சப்பட தேவையில்லை, ஆக்கப்பூர்வமான முன்னேற்பாடுகள் தேவை. நன்றி. நிகழ்நேர அறிக்கைகள் பார்த்து பயன்பெறவும்.